இதே போளப்புல இருக்கீங்க தூக்கிமே உள்ள வச்சிடுவேன் வா இன்ன பண்ணிய சும்மாடா பா பா அடி போ ஃபர்ஸ்ட் அது பைலே உங்களுக்கு இதே வேலையா உங்களுக்கு இது டியூஷன் நான் டியூஷன் ஓட வா ஆதி எடுக்கணும் டியூஷன் வா டியூஷன் ஆதி எடுத்தா எடுக்கணும் ஊர்ல எடுக்கணும் நீங்க வாங்கி டீ வா எடுக்கணும் உங்களுக்கு வேலை கிடையாது கிளம்பு கிளம்பு ஃபர்ஸ்ட்

அசிங்கமா இல்லை உங்களுக்கு இது என்ன ஒரு அசிங்கமா இல்லை உங்களுக்கு கிடையாது உங்களுக்கு இது ஒரு இந்த இடம் தெரியல உங்களுக்கு நாங்க வரமா உங்களுக்கு மாத மாட்டா நீ வரல நீ வரல நீ வரல நீ குங்குமம் எடுத்த பண்ணுற கும்படுத்த

வாது எல்லாம் வா தெரியாது வந்துருக்கீங்க மதம் மாற்றத்துக்கு